சொன்னா அதை விட சுயமரியாதை முக்கியம். எனக்கு இடஒதுக்கீடு இல்லாட்டாலும் பரவாயில்லை, காலங்காலமா என் மீது தீட்டப்பட்ட முத்திரை இருக்க, தாழ்த்தப்பட்டவன் இழிந்தவன் சொன்னிய அது நீங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இடஒதுக்கீட்டையும் தியாகம் பண்ணுவோமே தவிர அதெல்லாம் வேணாம், சுயமரியாதை தான் வேணும்னு விரும்பணும் வான்னு சொல்லுவோமே தவிர அந்த மக்களை வந்து தலித்துகளை ஆக்கியே இடஒதுக்கீடு வாங்கி கொடுப்பதாக இருந்தால் நாங்க ஒப்ப மாட்டோம். அவர்களுக்கு வேலை வாய்ப்பை விட எது வேணும்னு நாங்க நினைக்கிறோம்? சுயமரியாதை வேணும்னு நினைக்கிறோம், கண்ணிய வேணும்னு நினைக்கிறோம். வேலை வேணா கிடைக்கும், அதுக்கு என்ன விலை கொடுக்கணும்? நான் வந்து தலித்து தான் நீங்க ஒத்துக்கொள்ளணும். ஏன் ஒத்துக்கிறீங்க? நான் இழிந்தவன் என்று நீங்க ஒத்துக்கொள்ளணும், நான் தாழ்த்தப்பட்டவன் ஒத்துக்கொள்ளணும். ஏன் ஒத்துக்கிறீங்க? அதை விட வேலை இல்லாட்டாலும் பரவாயில்லை, நான் தலித்தெல்லாம் கிடையாது, நான் மனுஷன் அப்படி நிமிர்ந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தான் Islam எங்களை வந்து வழிகாட்டுகிறதே தவிர எங்கள் அந்த தலித்து முஸ்லீம் டாபிக்கே கிடையாது. விளங்காம இந்த ஆள் சொல்ல அது பேப்பர்காரங்களாம் என்னமோ முஸ்லிம்களுடைய குரல் மாதிரி எதிரொலிக்கிறாங்க. எந்த ஒரு குக்கிராமத்திலே கூட தலித்து முஸ்லீம்ங்கிற டாபிக் கிடையாது, எந்த கிராமத்திலும் கிடையாது.
நிறைய பேர் இமாமா இருக்காங்க தலித்தா.
அது முக்கியமான விஷயம். நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் உள்ள பள்ளி வாசல்கள்ல மத குருக்களாக எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது பேர் இருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்சு, எனக்கு நண்பர்களாக ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க. எனக்கே தெரிஞ்ச நண்பர்களை ஒரு ஐம்பது பேர் Islam பள்ளிவாசல்ல மத குருவாக அவங்க தான் தொழுகையை நடத்துவார்கள். அந்த அளவுக்கு இருக்கும் பொழுது அப்புறம் ஏன் தலித்து முஸ்லீமு? அது கிடையாது, அது நாங்க ஏத்துக்கிற மாட்டோம்.
என் பேர் ராஜேஷ்குமார். நான் ஏவிஎஸ் காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன். என்னோட வகுப்பு அறையில வந்து இஸ்லாமிய நண்பர்கள் நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஃப்ரைடே அன்னைக்கு வந்து ப்ரே பண்றதுக்காக ஒரு ஹவர் மிஸ் பண்ணிட்டு போவாங்க. நான் வந்து ஹிந்துல வந்து எங்க வீட்டுல நல்லா ஹெவியா பக்தி உள்ளவங்க இருந்து நான் வந்து அதை வந்து அவங்க லெவலுக்கு நான் வந்து ஹெவியா கும்பிடுறது இல்லை, அவங்களும் கட்டாயப்படுத்துறது இல்லை. ஸோ இவங்க ஒரு ஒரு ஹவர் மிஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க ப்ரே பண்றதுக்காக. இது வந்து இஸ்லாமிய குடும்பத்துல கட்டாயப்படுத்தப்படுகிறதா அப்படிங்கிறத என்னோட கேள்வி.
Islam த்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்கள் வந்து ஐந்து நேரம் தொழுகை நடத்த வேண்டும் என்று அவங்களுக்கு கடமை இருக்கிறது. அது போக வெள்ளிக்கிழமை என்று ஒரு சிறப்பு தொழுகை, அதாவது பகல் தொழுகைக்கு பதிலாக ஜும்மா என்ற ஒரு சிறப்பு தொழுகை ஒன்று எங்களுக்கு இருக்கிறது. இந்த சிறப்பு தொழுகையை வந்து நாங்க கூட்டாகத்தான் தொழணும், தனியா தொழ முடியாது. மற்ற தொழுகைகளை வந்து தனியா கூட தொழுது கொள்ளலாம். இந்த வெள்ளிக்கிழமை தொழுகையை வந்து எல்லாருமா சேர்ந்து கூட்டான முறையில் தான் என்ன செய்யணும், தொழ வேண்டும் என்று எங்கள் மார்க்கம் எங்களுக்கு சொல்லுகிறது. அது ஒரு கட்டாயமான ஒரு கடமை தான். இந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்கு ரொம்ப நேரம் தேவைப்படாது. போக வர்றது சேர்த்து அவர் சொல்றது ஒரு மணி நேரம் ஆகும். பக்கத்துல பள்ளிவாசல் இருக்குமே ஆனால் ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாமே முடிந்து விடும். இந்த தொழுகையை பொறுத்த வரைக்கும் பாடத்தை மிஸ் பண்ணி தான் போகணும், அந்த அளவுக்கு தூரத்துல தான் பள்ளிவாசல் இருக்குது என்று இருந்தால் அவங்க இருக்கிற இடத்திலேயே கூட்டாக ஒரு ஒரு ஆள் இல்லையே, நாலஞ்சு பேர் இருப்பாங்களே, ஒரு நாலஞ்சு பேர் இருந்தா போதும். கூட்டாக முறையில அந்த தொழுகை அவங்களே நடத்தி கொள்வார்களே ஆனால் அதுவும் அந்த வெள்ளிக்கிழமை பிரேயர்ல சேர்ந்துரும். அதனால் சிலதை இழப்பார்கள், அவ்வளவு தூரத்துல தான் இருக்குது என்று இருக்குமேயானால் அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து இருக்கிற இடத்துல செஞ்சு கொள்ளலாம். அது Islam வந்து அப்படி ஒரு டைட் பண்ணக்கூடிய ஒரு மார்க்கம் இல்லை. அதே நேரத்தில் நம்ம நாட்டினுடைய சட்டத்தில் என்ன இருக்குன்னு கேட்டா, இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை பிரேயருக்காக வேண்டியும் ஒவ்வொரு மதத்தினருடைய சிறப்பு வழிபாடுகளுக்காக வேண்டியும் அதுக்கு அந்த அந்த இடம் கொடுக்கணும், அந்த ஓய்வை கொடுக்கணும், அந்த டயத்தை வந்து ஃப்ரீ பண்ணி கொடுக்கணும்னு சட்டம் இருக்குது. அதை வந்து இந்த கல்லூரிக்காரங்க நடவடிக்கை நடவடிக்கை எடுத்தார்களே ஆனால் மிஸ் பண்ற மேட்ரு வராது. அந்த நேரத்தில் என்ன செய்யலாம், ஒரு ஒரு மணிக்கு போறாங்களா, ஒன்னு டு ரெண்டு வரைக்கும் அந்த பாடம் இல்லாம ஆக்கிக்கிட்டு கண்டிப்பா பிரேக் கூட தான் போறாங்க, சாப்பாட்டுக்கு பிரேக் கூட தான் போறாங்க. அது கல்லூரிகளுக்கு சட்டத்துல இடமும் இருக்குது. மதச்சார்பற்ற ஒரு நாடு தான், எல்லா மதத்தினருக்கும் அவங்களுடைய சிறப்பு வழிபாட்டுக்காக வேண்டி அந்த மாதிரி கொடுக்கலாம்னு ரூல் இருக்கிறதுனால அந்த மாதிரி வந்து அதை செஞ்சிட்டார்கள்னா இது குழப்பம் வராது. அல்லது பக்கத்துல இருந்து அதிகமா மிஸ் பண்ணாம போக முடிஞ்சா அவங்க போயிட்டு வரலாம். தொலைவுலதான் இருந்து அதனால அவங்களுக்கு பாடம் போயிரும் என்று இருந்தால் அவங்களுக்கு அது அதுக்கு நேரம் வந்து விசாலமான நேரம் இருக்கு. இந்த பன்னெண்டு டு ஒன்னு தான் செய்யணும்னு கூட எங்களுக்கு கிடையாது. அந்த தொழுகைக்குரிய நேரம் எப்ப வரும்னு கேட்டா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் வந்துடும். வெள்ளிக்கிழமை மட்டும் பதினோரு மணியில இருந்து மூணு மணி வரைக்கும் இந்த லாங் டயத்துல எப்பவாவது செஞ்சா போதும். பன்னெண்டுல இருந்து பன்னெண்டு ஒண்ணுக்குள்ள செய்யணும்னு சட்டம் கிடையாது. பதினோரு மணிக்கு செஞ்சாலும் ஓகே, பன்னெண்டுக்கு செஞ்சாலும் ஓகே, ஒன்றைக்கு செஞ்சாலும் ஓகே, மூணு மணி வரைக்கும் விரிந்த ஒரு டைம் கொடுக்கப்பட்டிருக்கு. எதுக்கு இந்த விரிந்த டைம் கொடுக்குது? நீங்க சொன்னதுக்காக தான், மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்கும் பொழுது இந்த நேரத்தை தான் ஒதுக்கணும்னு சுருக்கமா கொடுத்தால் எல்லாருக்கும் சாத்தியப்படாது. யாராவது சிலதை இழந்துருவாங்க. Islam வந்து அதுக்கு இடம் கொடுக்காத வகையில என்ன பண்ணுதுன்னு கேட்டா, ஒரு லாங்கா ஒரு டைம் கொடுத்து பதினொன்னுல இருந்து மூணு கணக்கு பண்ணிக்கிறீங்க, எவ்வளவு வருதுன்னு பாத்துக்கிறீங்க, கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வருது. இவ்வளவு நேரத்துக்குள்ள அவர் எங்க முடியுமோ அந்த அரை மணி நேரத்தை ஒதுக்கி கொள்ளலாம். அப்ப தொழுதாலும் அவர் வந்து அந்த வெள்ளிக்கிழமை பிரேயர் செஞ்சதாக ஆயிரவாறு பாதிக்காது. அதன்படி அவர் நடந்து கொள்ளலாம்.
என்னுடைய பெயர் மாரியப்பன், சிதம்பரத்திலிருந்து வரேன். ஏவிசி காலேஜில் படிக்கிறேன். என்னோட கேள்வி என்னன்னா, ஒசாமா பின் லேடன் வந்து உங்க மதத்தை சார்ந்தவர். அவர் பென்டகனை தகர்த்தது சரியா அல்லது தவறா? அவர் எதற்காக போராடுகிறார்?
அந்த உலக வர்த்தக மையத்தையும் பெண்டகன் என்ற ராணுவ மையத்தையும் அவர் தாக்கியது சரியா, அவர் எதற்காக போராடுகிறார்னு கேட்கிறாங்க. உசாமா பின் லேடனை பொறுத்த வரைக்கும் அவரே பிறப்பால் அவர் ஒரு முஸ்லீம் தான், சவுதியை சேர்ந்த ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்தவர் தான். இது எதனால் இவர் இப்படி ஆனார், இதனுடைய வரலாறை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், இது அமெரிக்காவுடைய சூழ்ச்சியினாலையும் அமெரிக்காவுடைய சதியினாலையும் அமெரிக்காவுடைய வல்லாண்மையை நிலைநாட்டுவதற்காகவும் அமெரிக்காவால் தயாரிக்கப்பட்டவர் தான் உசாமா பின் லேடன். முதல்ல இது நிறைய பேருக்கு தெரியாது. எப்படி தயாரிக்கப்படுறாரு?
அன்றைக்கு வந்து உலகத்துல ரெண்டு வல்லரசு இருந்தது. ஒன்னு வந்து சோவியத் யூனியன், இப்ப செதறி ரஷ்யாண்டாயி மற்ற நாடுகள்லாம் துண்டு துண்டா செதறி போய்விட்டது. அப்ப வந்து ஒரு நாடா இருந்தது சோவியத் யூனியன், அதுக்கு உலகமெல்லாம் பயப்பட்டான். இரண்டாவது அமெரிக்கா, சரிக்கு சரியா நின்றார்கள். ரெண்டு வல்லரசுமே என்ன செஞ்சாங்க, உலகத்துல சமமான வல்லரசாக இருந்தார்கள். அந்த காலத்துல சோவியத் யூனியன் என்ன பண்றான்னு கேட்டா ஆப்கானிஸ்தானை போய் ஆக்கிரமிக்கிறான். சோவியத் யூனியன் ஆப்கானிஸ்தான் நாட்டை போய் ஆக்கிரமிச்சு அங்க போய் ஒரு பொம்மை, இப்ப அமெரிக்கா ஈராக்ல பண்ணிருக்கிறான்ல அந்த மாதிரி பொம்மையாக நஜீபுல்லான்னு ஒரு ஆளை பிடிச்சி அவரை ஜனாதிபதி ஆக்கி முழுக்க முழுக்க அது ரஷ்யாவுடைய சோவியத்துடைய ஆளுகையின் கீழே அந்த நாட்டை கொண்டு வந்து விட்டான். ஆப்கான்கிறது முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய ஒரு நாடு. அப்ப என்ன செய்யற அமெரிக்காவுக்கு இது வந்து ஒரு பெரிய என்னடா இது, ஒரு நாட்டை போய் அவன் தங்கையில் எடுத்துக்கொண்டானே, நமக்கு வந்து வியட்நாம்ல போய் இருந்தோம் நம்மளை நிக்க முடியல, கௌதமாலாவில் விரட்டி அடிச்சு விட்டாங்க, இவன் போய் தாக்கு பிடிச்சு நிக்கிறானே அப்படின்னு சொல்லி என்ன பண்றான் அமெரிக்காக்காரன். அன்றைக்கு இருந்த அமெரிக்க அதிகார வர்க்கம் சிஐஏ போன்ற அமைப்புகள் என்ன பண்றாங்கன்னா, இதுக்கு ஒருத்தன் கிடப்பானா அப்படின்னு சொல்லி இந்த உசாமாவை தேடி பிடிக்கிறாங்க. இந்த உசாமாங்கிறவனை கூட்டிட்டு போய் அவனுக்கு எல்லா விதமான பயிற்சியும் அமெரிக்கா கொடுக்குது, ஆயுதம் கொடுக்குது, பணம் கொடுக்குது, வெடிகுண்டு செய்வது எப்படி, விமானத்தை கொண்டு போய் வர்த்தக மையத்தில் மோதுவது எப்படி எல்லாம் எங்க படிச்ச பாடம் அது எல்லாம் அமெரிக்கா கொடுத்த பாடம். அமெரிக்காவுல ட்ரைனிங் எடுத்துட்டு வந்து அமெரிக்காவுடைய பணத்துல, அமெரிக்காவுடைய வெப்பன்ஸ்ல, அமெரிக்காவுடைய ஆயுதத்தை வைத்துக் கொண்டு இப்ப ரஷ்யாவை எதிர்த்து உள்ள போராடுறாங்க. எங்க ஆப்கானிஸ்தானத்துல ரஷ்யாக்காரனை எதிர்த்து நிக்கிறான். எப்படிப்பட்டது? அதாவது ஏவுகணை எல்லாம் ஏவுவதற்கு பெரிய இந்த மாதிரி தளம் இருக்கணுங்க, அப்பதான் ஏவுகணை ஏவ முடியும். அன்றைக்கு அமெரிக்காக்காரன் உன்னை கண்டுபிடிச்சிருந்தான், தோல்ல மாட்டிக்கிட்ட ஏவுகணை ஏவுறது, மினி ஏவுகணை, மைக் அளவு தான் இருக்கும், தோல்ல மாட்டிக்கிட்ட அமுக்குனா ஏவுகணை போய் என்ன செய்யும், அப்படி உன்னை கண்டுபிடிச்சிருந்தான். அதுதான் அன்னைக்கு நவீன ஆயுதம். அந்த ஆயுதம் உசாமா கையில அன்றைக்கு உள்ளதுல அதான் நவீன ஆயுதம். இப்பது வந்து பழைய ஆயுதம், அதெல்லாம் தாண்டி வந்துருச்சு டெக்னாலஜி. அப்ப அன்றைக்கு இருந்த ஆயுதத்துல பெரிய நவீன ஆயுதம் இருந்தவொடனே இது ரஷ்யாக்காரனை எதிர்பார்க்காத ஒரு ஆயுதம். அவன் ஏவுகணைடா அது உளவு கேமராவில எல்லாம் வராது, தோல்ல மாட்டிக்கிறலாம கேமரால வரும் வராது. இந்த பில்டிங் அளவு இருந்தா தான் ஒரு எரும மாட்டு அளவுக்கு கேமராவில தெரியும் உளவு பார்க்கும் போல செயற்கைக்கோள்ல இருந்து. இப்ப தோல்ல மாட்டிக்கிட்டு தெரியுமா? ஏவுகணை இருக்கிற இடமும் தெரியல. அங்கிருந்து ரஷ்ய விமானம் போகுமா, தோல்ல மாட்டிட்டு அடிப்பான் போய் விமானத்தை தகர்த்துரும் ஏவுகணை. இந்த மாதிரியான ஏவுகணையை வைத்து ரஷ்யாவுடைய படையை நிர்மூலமாக்குறாங்க. யாரு? ஒசாமா பின் லேடனுடைய ஆட்களும் அமெரிக்காவுடைய ஆயுதங்களும். அப்ப அதை உடைச்சு தள்ளி ரஷ்யாக்காரன் விட்டா போதும்னு சொல்லி நினைச்சிட்டான், ஓடி போயிட்டான். நஜிபுல்லாவை கொண்டாந்து நடு ரோட்ல விட்டு தூக்குல போட்டு இந்த துரோகிக்கு இதுதான் கதின்னு சொல்லி அவன் பணத்தை அடக்காம ஏழு நாள் போட்டு வச்சிருந்தாங்க. இதெல்லாம் வரலாறு. அப்ப அமெரிக்கா உசாமா பின் லேடன்